ஏண்டா ஜானு, இப்ப எதுக்காக உங்க அப்பா ரங்கராஜன் படத்தை பார்த்து கண் கலங்கின்னு இருக்க?
அப்பாவை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு சித்தப்பா. நான் இந்த உலகத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே அப்பா இந்த உலகத்தை விட்டே போயிட்டார். அவர் என்னை தூக்கி கொஞ்சினதில்லை, முத்தம் கொடுத்ததில்லை, விரல பிடிச்சிண்டு எங்கேயுமே அழைச்சிட்டு போனதும் இல்லை. இதெல்லாம் இத்தனை வருஷமா எனக்கு பெரிய குறையாவே தெரிஞ்சதில்லை. எனக்கு ஒரு அம்மா இல்லைன்னு நினைச்சு அடிக்கடி நான் கவலைப்பட்டு இருந்தேனே தவிர அப்பாவுடைய நினைப்பு என்னை என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது சித்தப்பா. ஆனா இப்போ அப்பா இறந்து போனது எனக்கு ஒரு பெரிய குறையா தெரியுது சித்தப்பா. சித்தப்பா, அப்பாவை பத்தி நீங்க சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அவரோட சேர்ந்து வாழ கொடுத்து வைக்காம போயிடுத்தேன்னு என் மனசு கடந்து அழறது சித்தப்பா.
ஜானு, மரணங்கிறது நாம பிறக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டதுடா. அது எந்த நிமிஷம்னு தீர்மானிக்கப்பட்டதோ அதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட நம்மளால உயிரோடு இருக்க முடியாதுடா. நாம தான் அதை புரிஞ்சுட்டு நம்ம மனசை தேத்திக்க ட்ரை பண்ணணும்.
நீ சொல்றதெல்லாம் சரி சித்தப்பா. ஆனா அப்பா மாதிரியான நல்லவா மற்றவாளுக்கு நல்லது பண்ணுன்றதுக்காக முற்போக்கா சிந்திக்கிறாளே, இவாள்லாம் இவாள்லாம் இவ்வளோ சின்ன வயசுல இறந்துருக்க கூடாது சித்தப்பா.
வாஸ்தவம் தாண்டா ஜானு. ஆனா துரதிருஷ்டவசமா சுவாமி விவேகானந்தர், பாரதியார் இவாள்லாம் சின்ன வயசுலேயே போக முடியாத சூழ்நிலை வந்திருக்கு. நாம என்னடா பண்ண முடியும்?
உண்மையிலேயே அப்பா நினைச்சா எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு சித்தப்பா.
தான் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போறதே நினைச்சு கவலைப்படாம அம்மா வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை உருவாக்கி அது அது என்னைக்குமே அம்மா நெத்தியில பொட்டா இருக்கணும்னு அம்மா தீர்க்க சுமங்களே வாழணும்னு ஆசைப்பட்டாரு. அவரோட அந்த மனசுதான் என்னை ஆச்சரியப்பட வைக்கிறது.
ஆமாண்டா, மரணத்தோட கடைசி நேரத்துல கூட உங்க அப்பா ரங்கராஜன் இருக்கானே, ராகவங்கிட்ட ரங்கநாயகியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னானே ஒழிய அவளோட வாழ்வு அவனோட முடிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கஷ்டப்பட்டானே ஒழிய அவன் மரணத்தை பற்றி கூட அவன் கவலைப்படவே இல்லடா.
சித்தப்பா, அன்னைக்கு தாத்தா ராஜா ராம் மோகன் ராய், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஈவா போட்டோவோடலாம் அப்பாவோட போட்டோவை மாட்டியிருந்தாரு.
ஆமாண்டா.
அப்போ கூட நான் ஏதோ தாத்தா தன் பையன் மேல இருக்க பாசத்தினால பெரிய தலைவர்களோட போட்டோக்களோட தன் பையனோட போட்டோ மாட்டிருக்காருன்னு நினைச்சேன். ஆனா தாத்தா செஞ்சது ரொம்ப சரி சித்தப்பா. அந்த தலைவர்கள் வரிசையில் இருக்கிற தகுதி அப்பாவுக்கு இருக்கு. அதை புரிஞ்சிக்காம பாட்டி மனசு வருத்தப்படுறலன்னா என் அப்பா போட்டோவை என்னோட எடுத்துன்னு வந்துட்டேன். ஆனா அதுவும் ஒரு வகையில நல்லதுதான். அப்பா இப்போ என் பக்கத்துலயே இருக்காரு.
ஆமாண்டா ஜானு, உங்க அப்பா எப்போதுமே உன் பக்கத்திலேயே தான் இருப்பான். அவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதுமே உண்டு. வாழ்க்கையில உனக்கு என்னைக்கும் எந்த குறையும் வராதுடா.
ராமா, வா வா வா. என்ன என்னப்பா, என்ன என்ன ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை ஆண்டி.
என்ன என்ன புதுசாவா பாக்குற? அப்படி பாக்குறிய? வா வா வா, உள்ள வா, நீ வா.
வாப்பா வா வா. என்ன யார் வந்திருக்கா பாருங்க.
என்ன ரங்கம்?
ஆர் ஜே ராமன் வந்திருக்கார். உட்கார் உட்கார்.
ம்
வாப்பா. ஆ உட்காரு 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 உட்காரு.
ஹலோ அங்கிள், நல்லா இருக்கேலா?
நன்னா இருக்கேன் ரங்கம், போய் காஃபி எடுத்துட்டு வாயேன்.
அங்கிள், நான் தான் காஃபிலாம் சாப்பிட மாட்டேன், ஆண்டிக்கு தெரியாதா? நீங்கள் சிரமப்பட வேண்டாம். ஒரு குழந்தை முதல்ல சொல்கிற வார்த்தையே அம்மா தான். அதை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நான் ஒரு பாவி ஆயிட்டேனே. நான் ஏன் பிறக்கணும்? நான் ஏன் உங்களை விட்டு பிரியணும்? இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவைதானா?
ராமா,
ஆ
என்னப்பா என்னாச்சு? உன் மனசுக்குள்ள எதையோ போட்டு குழப்புற மாதிரி எனக்கு தோன்றது. என்னாச்சு? ம், நான் வழக்கமா பாக்குற கலகல ராமனா நீ இன்னைக்கு இல்ல. என்னமோ ஆயிடுத்து. ம், என்ன?
Hello, what a surprise!
Hi.
என்ன திடீர்னு விசிட்?
இல்லை, சும்மா தான் உங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணித்து அதான் வந்தேன். நான் முத முத உன்னை பார்த்தப்போ யதார்த்தமாக சிஸ்டர்னு கூப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் அதுவே உண்மையாயிடுத்து.
ஹலோ ராமன்.
ஆ நத்திங். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த சந்தோஷம் கிடைக்கல? நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன்? ஆ சரி ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன்.
என்னப்பா இது, இப்பதான் வந்த, திடீர்னு வந்த, திடீர்னு கிளம்புறேங்கிற, என்ன ஆச்சு?
இல்லை ஆண்டி, ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு இருந்தேன். இந்த வழியாக வந்தேன், அதான் அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகலாமேன்னு. உங்களை எல்லாரையும் பார்த்தாச்சு, நான் இப்போ கிளம்புறேன்.
சரிப்பா,
வரேன் ஆண்டி, பாய்.
ம்.
Bye.
Bye uncle.
சரிப்பா.
ஜாகிரத.
என்னம்மா நீ அவங்கிட்ட போய் திடீர்னு வந்த திடீர்னு போறேன்னு விசாரிச்சுன்னு இருக்க? அவன் எதுக்கோ வந்தான் போனான் விடுவைய.
அமுதா, அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. அந்த பிள்ளை ஏதோ அவன் மனசுல ஏதோ கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எதையோ சொல்றதுக்கு வந்திருக்கான். அதை அவனால சொல்ல முடியலையா இல்ல சொல்ல தெரியலையான்னு தெரியல, கிளம்பி போயிட்டான். எனக்கு என்னமோ அப்படிதான் மனசுல தோன்றுறது.
என்ன நாழியாருது, சாப்பிட வாங்கோ.
இந்த ஆத்துல யாருக்காவது ஏதாவது அக்கறை இருந்தா தானே. ஜானகி எங்க போயிருக்கான் ஏன் போயிருக்கான்னு யாராவது விசாரிக்கிறீளா?
அவன் என்ன முந்தி மாதிரி எங்க போறேன் எங்க வரேன்னு என்னண்ட சொல்லிண்டா போயிட்டு இருக்கான்? சொல்றதே கிடையாது. உங்க தம்பி என்கிட்ட சொல்லியிருப்பான், கேளுங்கோ. என்னண்டா கோச்சுக்கிறேளே.
எல்லாம் அவனையும் தான் கேட்டேன். அவன் என்கிட்ட ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போயிட்டான்.
அவன் என்ன குழந்தையா? ஏதாவது வேலை இருக்கும் போயிருப்பான். அதுக்காக கவலைப்பட்டு வயத்தை காய போட்டா எப்படி? சாப்பிட வாங்க, தட்டு போடுறேன், எனக்கும் பசிக்கிறது.
இது பாரு, ஜானகி இல்லாம நான் சாப்பிட்டதே கிடையாது. அவன் வந்தப்புறம் தான் சாப்பிடுவேன்.
ம், பாத்தேளா பெல் அடிக்கிறது, ஜானகி வந்துட்டான் போல இருக்கு. ஏண்டா காலங்காத்தால எங்க போன? போற இடத்த சொல்லிட்டு போயிருக்கப்படாதா? உன் தாத்தா ரொம்ப கோவமா இருக்கிறார்.
அப்படியா?
ஆ
சரி வாங்கோ. என்னாச்சு தாத்தா, என் மேலே கோவமா இருக்கேலா?
வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரின்சிபல் இருக்கணும். ஆற்றுல இருக்கிற யாராவது வெளில போனால் மற்றவாள்கிட்ட எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு போகணும். இது கூட உனக்கு தெரியலையே.
சாரி தாத்தா, ஒரு முக்கியமான வேலை இருந்தது அதான்.
ஆமா, நீ சுலபமா சொல்லிட்ட. நீ வரலையேங்கிற கவலையில வயத்த காய போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறார் பசியோட.
அப்படியா? சரி வாங்கோ, போய் சாப்பிடலாம்.
ம்,
வாங்கோ, உட்காருங்கோ. சரி நீங்கள் சாப்பிடுங்கோ, நான் போய் மூஞ்சி கக்கெல்லாம் அலம்பிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
சீக்கிரமா வாடா. துர்வாசகர் மாதிரி கோவப்பட்டேளே, பேரனை பார்த்ததும் எல்லாம் அடங்கிடுத்தா?
அவன் மேலே எனக்கு என்ன கோவம்? இப்படி சாப்பிடாம கிளம்பி போயிட்டானேன்னு தான் வருத்தம். அவன் மேலே கோவப்படுறதுக்கு நான் யாரு? நான் ஜானகிக்கு துரோகம் தானே பண்ணியிருக்கேன்.
ஆமா அலமேலு, அவனை அவ அம்மாட்ட இருந்து பிரிச்சேனே, அதைத்தான் சொல்றேன்.
ரங்கநாயகி நன்னா இருக்கணும்னு தானே நாம இந்த பாவத்தை செஞ்சோம். சரி, வந்துட போறான், இந்த பேச்சை இதோட விடுங்கோ, சாப்பிடுங்கோ.
ஜானகி வரட்டும், அப்புறம் சாப்பிட்றேன்.
அப்பா.
வாடா ஜானு, உட்காரு. ஜானு, ரங்கத்தாத்துல என்ன நடந்திருக்குமோன்னு நான் வயத்துல நெருப்பை கட்டின்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன். இப்போ உன்னை பார்த்த பிறகுதான் வயத்துல பாலை வார்த்த மாதிரி இருக்கு. நீ மாட்டுக்கு அம்மாவை பார்க்குறேன்னு கிளம்பி ராகவநாத்துக்கு போயிட்ட. உங்க தாத்தா என்னடான்னா ஜானு எங்கே ஜானு எங்கேன்னு என்னை வறுத்து எடுத்துட்டார். எனக்கு என்னடான்னா என்ன பண்றதுன்னே புரியல. ஒருவேளை ரங்கம் உன் அம்மான்னு உனக்கு தெரியும்னு உங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டியா என்ன? ஏய் ஜானு, என்னடா ஜானு என்னாச்சு?
ஏன் சித்தப்பா, ஏன் சித்தப்பா எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு நிலைமை? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணியிருக்கேன்?
நீ யாருக்கு எந்த பாவமும் பண்ணலடா. மத்தவா எல்லாரும் தான் உனக்கு பாவங்கிற துரோகத்தை பண்ணியிருக்கா. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அது சரி, உங்க அம்மாவை பார்க்க ராகவநாத்துக்கு போயிருந்தியே, உங்க அம்மாவை பார்த்தியா?
பார்த்தேன் சித்தப்பா. ஆனா பெத்த அம்மாவை அம்மான்னு கூப்பிட முடியாம மனசுக்குள்ளேயே அழுதேன். என் மனசு அப்படியே கனத்து துடிச்சு போயிடுது. ஏன் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு என் மனசாட்சி என்னை போட்டு பாடாப்படுத்துறது. சித்தப்பா, பெத்த அம்மாவை ஆண்டின்னு கூப்பிடுற நிலைமை யாருக்காச்சும் வந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இனிமே எப்பவுமே என் அம்மாவை நான் ஆண்டின்னு தான் கூப்பிடணுமா சித்தப்பா? அம்மாவை நான் அம்மான்னு எப்போ கூப்பிட போறேன் சித்தப்பா?
நானும் அதை தாண்டா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா கூடிய சீக்கிரம் நிச்சயமா அந்த நாள் வரும்.
அப்புறம் சித்தப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா ஜானு, கேளு.
சித்தப்பா, ராகவன் அங்கிளையும் அம்மாவையும் பார்க்கும்போத ரொம்ப அமைதியானவளா, அடுத்தவளுக்கு துரோகம் செய்யாதவளா தெரியுறா. அதுலேயும் அம்மாவோட முகத்தை பார்க்கும் போத எந்த கள்ளங்கபடமும் இல்லாதவளா தெரியுறா. அவ முகத்தை தினமும் பார்த்துட்டே இருக்கணும் போல ஆசையா இருக்கு. இப்படிப்பட்ட நல்லவளை எதுக்காக தேசிகாச்சாரியார் ஒதுக்கி வச்சிருக்காருன்னு எனக்கு புரியல.
ஜானு, அது வேற ஒன்றும் இல்லடா. உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சதே அந்த வேதாந்தி தேசிகாச்சாரி தான். ஆனா ராகவனுக்கு இந்த தேசிகாச்சாரி தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாருன்னு தெரியாது. ஏன்னா அந்த டயத்துல அவர் நம்ம பிசினஸ் விஷயமா டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம். உங்க அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் ரங்கத்தை ராகவன் மறு விவாகம் பண்ணது அந்த தேசிகாச்சாரிக்கு பிடிக்காம போயிடுத்து போல இருக்கு.
ஏன்
விதவை மறு விவாகங்கிறது நம்ம சமூகத்துல ஏத்துக்க முடியாத காலகட்டம். அதுவும் தேசிகாச்சாரி வேத சாஸ்திரத்துல பாண்டித்யம் பெற்றவர். அவரால் இதை ஏத்துக்க முடியல. உங்க தாத்தா வேற ராகவன் கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா யாருக்கும் தெரியாம நடத்தி முடிச்சிட்டார்.
ரொம்ப வருஷம் கழிச்சு தன் அக்காவத்துக்கு தான் பண்ண கல்யாணத்துக்காக ஆசீர்வாதம் வாங்க ராகவன் போயிருக்கான். இவாளை பார்த்துட்டு தேசிகாச்சாரிக்கு கோபம் வந்து, இவளையா கல்யாணம் பண்ணிண்ட, இனிமே என் முகத்திலேயே நீ முழிக்காதேன்னு விரட்டி அடிச்சுட்டார். அந்த நாள்லேருந்து ராகவன் பேர்லையும் ரங்கத்து பேர்லையும் தேசிகாச்சாரி விரோதம் பாராட்ட ஆரம்பிச்சுட்டார். இந்த விதவா மறுவிவாகத்தை நாங்கள் தான் பண்ணி வச்சோங்கிற காரணத்தினால நாங்களும் தேசிகாச்சாரியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். அன்னைக்கு உப்பிலிப்பங்கோவிலில் தேசிகாச்சாரியை பார்த்து பயந்து கோயிலுக்குள்ள ஓடினேனே, அதுக்கு இதுதான் காரணம். ஆ அப்புறம் ஜானு, இன்னொரு முக்கியமான விஷயம். ரங்கநாயகினுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி அவ குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லிடாத.
இல்லை சித்தப்பா, கோதைக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும். தேசிகாச்சாரியார் என் அப்பா அம்மாவோட கல்யாண பத்திரிகையை கோதைக்கிட்ட கொடுத்துருக்கார். அவகிட்ட இருந்து தான் அது என் கைக்கு வந்தது. உண்மை என்னன்றதை விசாரித்து சொல்கிறேன்னு கோதைக்கிட்ட சொன்னேன். ஆனால் இப்போ எந்த உண்மையும் சொல்கிற நிலைமையில நான் இல்லை. ஆனால் ஒன்று சித்தப்பா, இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்த்து ராகவன் அங்கிளையும் அவரோட அத்தியும் பேர் தேசிகாச்சாரியாரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ண போகிறேன். இதுதான் இனிமே வாழ்க்கையோட முக்கியமான வேலையே.
சரி, இதெல்லாம் பற்றி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். தாத்தாவும் பாட்டியும் காலம்பரிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம உனக்காக பட்னியாக காத்துன்னு இருக்கா. கண்ணை தொடச்சிட்டு வா, நாம போய் அவளை பார்க்கலாம்.